தஞ்சாவூர் மாவட்டம் நாச்சியார்கோவில் அருகே வண்டுவாஞ்சேரி கிராமத்தை சேர்ந்தவர்தான் மதியழகன். இவருடைய மகன்தான் திலீபன். வயது இருபது. கூலி வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் பத்தாம் வகுப்பு படித்து வந்த பதினாறு வயது சிறுமி ஒருவரும் திலீபனும் காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த அந்த சிறுமியின் தாய், திலீபன் உனக்கு அண்ணன் முறை வேண்டும், உன்னை கஷ்டப்பட்டு வளர்க்கின்றேன், இது வெளியே தெரிந்தால் எல்லோரும் தவறாக பேசுவார்கள், அவனிடமிருந்து நீ விலகிவிடு என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதே போல திலீபனின் தந்தையான மதியழகனும், உனக்கு அவள் தங்கை முறை உடையவள், அவளை போய் நீ காதலிக்கிறாயே, இது தவறு என கண்டித்தும் உள்ளார். இந்நிலையில்தான் அந்த சிறுமி திலீபனிடம் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு வெளியே சென்ற தன் மகள் நீண்ட நேரமாகியும் வரவில்லை என சிறுமியின் அம்மா தேடி பார்த்துள்ளார். அப்போது திடல் பகுதியில் உள்ள அறுவடை செய்யப்பட்ட வயலில் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் சிறுமி பரிதாபமாக இறந்து கிடந்துள்ளார். அருகே உள்ள மரத்தில் திலீபனும் தூக்கில் சடலமாக தொங்கியுள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த சிறுமியின் அம்மா அலறி கத கதறியிருக்கிறார். அவருடைய சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து பார்த்ததுடன் போலீசாருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். உடனே சம்பவ இடத்திற்கு வந்த நாச்சியார் கோவில் காவல் நிலைய இன்ஸ்பெக்டரான சுகுணா உள்ளிட்டோர் சம்பவ இடத்தில் கிடந்த இருவருடைய பொருட்களையும் கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்துள்ளனர். இருவரும் உயிரிழந்த விவகாரம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து விசாரித்த போது திலீபனும் அந்த சிறுமியும் காதலித்ததை இரு குடும்பத்தினர் கண்டித்ததாக தெரிகிறது. இந்நிலையில்தான் அந்த சிறுமிக்கு செல்போன் வாங்கி கொடுத்துள்ளான் திலீபன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி இருவரும் காதலையும் தொடர்ந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் காதலுக்கு சிறுமியின் வீட்டில் கடுமையாக எதிர்ப்பு கிளம்ப சிறுமி அவரிடமிருந்து விலகியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு எனக்கு பிறந்தநாள், நீ வர வேண்டும் என திலீபன் அந்த சிறுமியை அழைக்க அவளும் நம்பி சென்றுள்ளார். அப்போது திலீபன் போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போதுதான் சிறுமியை கடுமையாக தாக்கி அறுவடை செய்யப்பட்ட வயலில் தலைக்குப்புற போட்டு அடித்துள்ளான். இதில் அவர் துடிதுடித்து விழுந்து விட்டார். இதனைத் தொடர்ந்து என்ன செய்வதென்றே தெரியாத அவனும் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. அவன் தனக்கு கிடைக்க மாட்டாள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இப்படி செய்திருப்பான் என்றே அவளை அறிந்தவர்கள் சொல்கிறார்கள். உடற்கூறாய்வு அறிக்கை வந்த பிறகு அதை வைத்து விசாரணை நடத்தினால்தான் உண்மை தெரிய வரும் என்கிறார்கள். இது குறித்து விரைவில் விரைவில் இது குறித்த விசாரணையில் உள்ள போலீசார் தரப்பில் பேசிய போது, உடற்கூறாய்வு ரிப்போர்ட் வந்த பிறகு மருத்துவரின் கருத்தை அறிந்து அதன்படி விசாரணை மேற்கொண்டும் இருக்கின்றோம். பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததற்கான வாய்ப்போ தடயமோ இல்லை. இருந்தாலும் அந்த சந்தேகத்தின் பேரிலேயே விசாரணை செய்து வருகிறோம் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயல்வெளியில் இளம் பெண்ணும் வாலிபனும் ஒரே ஒரே இடத்தில் இருவரும் பிணமாக கடந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.